அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திருநெல்வேலி பேட்டை.
திருநெல்வேலி பேட்டை. ரெண்டு வசமான கிடாய் பிடிச்சிருக்கீங்களா? எப்படி வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
வாங்கி ஒன்று பக்ரீத்துக்கும் இன்னொன்று வந்து பணத்துக்கும்.
இது பக்ரீத்கா?
ஆமாம்,
சரி,
இதுவும் பக்ரீத்துக்கு தான்.
இது பக்ரீத்துக்கு தான். பக்ரீத்துக்கு வளர்க்குறது எல்லாமே சின்ன குட்டியாக வாங்கி வளர்க்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் எல்லாம் நல்லா வளர்ந்த குட்டியாக வாங்கியிருக்கீங்களே.
இன்னும் 3 மாதம் தானே இருக்குது பக்ரீத்துக்கு. சின்ன குட்டியாக வாங்கினா சின்ன குட்டியாகவே தானே இருக்கும்.
ஓ, டைம் வந்து இன்னும் 3 மாதம் தான் இருக்குது.
அதான் டைம் இன்னும் 3 மாதம்.
அதனால நல்லா வளர்ந்த குட்டியை பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
சைஸு பெருசாக இருக்க, பல்லு எப்படி இருக்குண்ணே இருக்குது?
பல்லு நாலே பல்லு தானே.
4 பல்லு தான், எதிர்பார்க்கல.
ஆமாம்,
இதுக்கு 4 பல்லு.
இதுவும் நாலே பல்லு தான்.
இது இட மதிப்பு என்னென்ன இருக்கும்?
அது வீட்டில் வளர்ப்பு குட்டி. அது பார்த்தீங்கன்னா இது ஒரு கறி மட்டும் ஒரு 25 கிலோக்கு மேலே வரும்.
நல்ல கொம்பெல்லாம் தீட்டிருக்காங்களே. சரி, கறி மட்டும் இதில் 25 கிலோ.
25 கிலோக்கு மேலே வரும்.
இது என்ன?
ஆமாம், இது வந்துண்ணே ஒரு 16 கிலோக்கு குறையாம வரும்.
அது 16 கிலோ. ரொம்ப துல்லியமாக சொல்கிறீங்க.
ஆமாம்,
சரி, இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா அது வந்து 20 ரூபான்னு வாங்கினோம்.
20.
ஆமாம், இது 13,500.
இது 13,500.
ஆ,
சரி, விலையெல்லாம் எப்படி இருக்கு?
விலை பரவாயில்லண்ணே,
ஓரளவு இட மதிப்பு கணிச்சு தான் வாங்கியிருக்கீங்க.
கணிச்சு தான் வாங்கணும்.
சரி, சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆடு குட்டிகள்லாம் வரத்தலாம்.
ஆடு வாங்குற ஆளுகளுக்கு ஓரளவுக்கு சௌகரியம்.
ரெண்டு குட்டி கரும்பொட்டுண்ணே. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிகள் இருக்கும்?
3 மாசம் 3 மாசம் இருக்கணும்.
3 மாத குட்டி இருக்கு.
3 மாசம்
3 மாத குட்டி.
2.5 3 தான். ஆனால் குட்டி பெருசாக இருந்த மாதிரி இருக்கே.
ஆமா.
நல்ல வளர்ச்சி இருக்குண்ணே.
பால் குடி குட்டி தாய்ப்பால் இருந்தாலும் ஓரளவு நல்லா தெரியும்.
தாய்ப்பாலில் கடந்ததுனால குட்டி நல்லா முறுக்கா இருக்கு. நல்லா கரும்போட்டா ரெண்டு குட்டி பிரமாதமாக செலக்ட் பண்ணியிருக்கீங்களா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
அதாவது பக்ரீத்துக்காகவும் சண்டை லைனுக்கு ஆகும்.
சண்டை கிடாய்.
பக்ரீத்துக்காகவும் ஆகும், சண்டை முட்டுக்கும் ஆகும்.
சண்டை லைனுக்கு ஆகும். கொம்பு நல்லா தெளிஞ்சுன்னா ஓரளவு சண்டைக்கு ஆகும்.
சரி, பக்ரீத்துக்கு இன்னும் 3 மாதம் தான்.
இல்ல
3 மாசமா 2.5 மாசமா கிடக்கு அடுத்ததுக்காக.
அதுக்கு அடுத்த வருஷம் தான் ஆகும். இந்த வருஷம் பக்ரீத்துக்கு ஆகாது, அடுத்த வருஷத்துக்கு ஆகும்.
சரி சரி, இந்த குட்டியை செலக்ட் பண்ணிருக்கீங்களா? இது என்ன விலைக்கு முடிஞ்சது? முடிஞ்சது சொல்லுங்க. சொன்னது 12, வியாபாரி சொன்னது 14.
முடிஞ்சது 12 ரூபா, 14 ரூபா.
2000 குட்டிக்கு 1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமா,
இந்த குட்டிக்கான நீங்க வாங்கியிருக்க விலை சரிதானா?
கொஞ்சம் கூட தான்.
விலை கூடதே.
கொஞ்சம்னா நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
10 ரூபாக்குள்ள முடிகிறது 2 ரூபா கூட தானே.
10 ரூபாய்க்குள்ள முடியும்னு பார்த்தீங்க, கூடிச்சு. வீட்டுக்குடானே செம்மறியில நாடு. சரி, இதெல்லாம் நல்லா இருக்கு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 3500 வாங்கி
3500. எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு விலையை குறைச்சிங்க?
4500 சொன்னாங்க.
சரி, 3500 வாங்கியிருக்கீங்க.
3500
இந்த குட்டியை வாங்குறதுக்கு என்ன ரீசன்? வளர்ப்புக்கா எப்படி?
வளர்ப்பு சண்டைக்குன்னு ஒரு
வளர்ப்பு. ரைட்.
பாருங்க
அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மெம்மில இருந்தா சார்.
நெம்மேனில இருந்து.
சார்
குட்டிகள் வாங்க வந்தீங்களா, வாங்கிட்டு போறீங்களா?
விற்கிறோம் சார். வியாபாரி சார்.
வியாபாரி விற்க வந்திருக்கீங்களா?
ஆமாம் சார்.
சரி, வித்தாச்சா எப்படி?
சார்
ரெண்டு கிடக்கு.
2 30,000.
நீங்க போய் வித்திருக்கீங்களா? சரி, எவ்வளவு விலைக்கு சொன்னீங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது?
சொன்னா 30,000 வித்தாச்சு.
சரி, 30,000 வித்தாச்சு.
வித்தாச்சு.
30,000ன்னா இட மதிப்பு என்ன இருக்கும்?
இட மதிப்பு ரெண்டும் சேர்ந்து 35 கிலோவுக்கு வரும்.
35 கிலோ. ரைட். இன்னைக்கு விற்பனை எப்படி இருக்குண்ணே? கூட்டமே சுமார் சீக்கிரம் கூட்டம் காலி ஆயிட்ட சந்தையில.
சுமார் தான். கூட்டம் அன்னைக்கு கோயில் வளத்துக்கு வாங்குறோம், வாங்கிட்டு ஓடிட்டாங்க.
அப்படியா?
ஆமா.
இதுக்கு விலை இல்லை. இன்னைக்கு வாங்குறதுக்கு கூட்டங்கள் கம்மியா இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் பார்த்தாங்க, விற்கலன்னு அப்படியே கிளம்புது. நல்ல மூணு நல்ல குட்டி, பல்லு போட்டிருக்காது, கொம்பு உருவலை. பக்ரீத்துக்கு அருமையான குட்டி வளர்க்குறதுக்கு. எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க அப்ப இன்னைக்கு?
ஒரு 5-6 ஒரு 10 ரூபாய்.
10 குட்டி வாங்கியிருக்கீங்க. சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ஜோடி? அதாவது வியாபாரத்துக்குன்னா ஒரு குறிப்பிட்ட விலைக்கு தான் வாங்குவாங்க, அதிகம் கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஒரு ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஒரு 8 ரூபா.
ஜோடி 8 ரூபா 9 ரூபா அந்த கணக்கு வாங்கியிருக்கீங்க. இதை கொண்டு போய் வித்தா நமக்கு கரெக்டா லாபம் கிடைக்குமா? எப்படி? 10-200 கிடைக்கும். ரொம்ப கர்ணம் தப்புனா மரணமாயில இருக்கு.
அப்படிதான் இருக்கு. நீ
சரி, இன்னைக்கு எப்படிண்ணே சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
ரொம்ப அந்த சிவராத்திரி கம்மியா.
அதனால கொஞ்சம் இதா இருக்குண்ணே. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? 3 தான் கையில வச்சிருக்கீங்க.
5 குட்டி கொண்டு வந்தோம்.
சரி, 5 தான் கொண்டு வந்தீங்க, 2 விற்பனை ஆயிருக்கு.
2 தான் விற்பனை ஆயிடுச்சு.
சரி, இதெல்லாம் ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா?
3 மாசம் குட்டி, 2.5 மாசம் 3 மாசம்.
2.5 மாசம் 3 மாசம் குட்டிகள் தான், கெடா குட்டிகள்.
ஆமாம், கிடா குட்டி.
தனியா இற கடிக்குமா? பால் போடணும், இற கடிக்கும்.
ஏற கடிக்கும், ஏற நல்லா. ஆமாம்,
சரி, இந்த 3 சொல்லுங்க, விலை சொல்லுங்க.
3 15 ரூபானா கொடுத்துடலாம்.
15ன்னா கொடுத்துட்றோம். அதாவது சொல்ற விலையா கொடுக்குற விலையா?
கொடுக்குற விலை.
கொடுக்குற விலை. 15க்கு கீழே குறையலாமா?
இல்லை குறைய முடியாது.
குறைய முடியாது. 15ன்னா கையில கொடுத்துடலாம்.
15னா கொடுத்துடலாம். 17 சொல்லுதோம்.
சரி, இந்த மாதிரி குட்டிகள் எல்லாம் வளர்த்தா லாபம் இருக்கானே?
15 லாபம் இருக்கும் கண்டிப்பாக.
ஏன்னா பெரும்பாலும் வந்து சொல்றது வந்து நஷ்டம் வந்துருது, லாபம் இருக்கு.
இல்லை 3 மாதம் வளர்த்தா நல்லா லாபம் இருக்கும். ஆமாம்.
ஓகே. இன்னைக்கு சந்தைக்கு என்ன கூட்டங்கள் கம்மியா இருந்த மாதிரி இருக்கேன்? இல்ல சீக்கிரம் வியாபாரம் முடிஞ்சிட்டா?
இன்னைக்கு வியாபாரங்களெல்லாம் கொஞ்சம் இது வேற பண்டிகை இல்லை, சிவராத்திரி.
சிவராத்திரியா? சரி, அதனால கூட்டங்கள் கம்மியா இருக்கு.
சிவராத்திரினால கூட்டங்கள் கம்மியாக இருக்கு.
நிலவரம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
சந்தை நிலவரம் குட்டிகள் வரத்து அதிகம், ஆட்கள் கம்மி,
சரி, விற்பனையெல்லாம் எப்படி இருக்கு?
விற்பனை பரவாயில்லாமல் விற்கி.
பரவாயில்லாம விக்கி.
ஆமாம்,
சரி, நீங்க குட்டிகள் வாங்க வந்தீங்களா விற்பனைக்கு வந்தீங்களா?
ஆடு வாங்க வந்தேன், வாங்கியாச்சு.
வாங்க வந்தீங்க. வாங்கியாச்சா? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
45 வாங்கியிருக்கு.
45.
ஆமாம் ஆமாம், பெரிய வியாபாரம்.
அப்ப பெரிய வியாபாரி இல்ல?
எவ்வளோ பெரிய வியாபாரி? 45 வாங்கியிருக்குனே கடைக்கு.
சரி, விற்பனைக்கா கடைக்கா? ஓகேண்ணே. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் பொள்ளாச்சி தானே.
பொள்ளாச்சி. இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்ண்ணே?
ஏதோ ஒரு 300 கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
300 கிலோமீட்டர் தாண்டி இங்க எட்டயபுரத்துக்கு வந்திருக்கீங்களே, எப்படி எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
நான் ஒரு 50 குட்டி வாங்கலான்னு வந்தேன்.
சரி, 50ம் மயிலம்பாடியில வாங்கணும்னு பிளான் பண்ணீங்களா பொட்டுல வாங்குனீங்களா?
போட்டல.
பொட்டுல. எல்லாமே ஓரளவு மீடியமான சைஸ்ல வாங்கணும்னு வந்திருக்கீங்க.
மீடியம் மீடியம்.
சரி, ஏன் அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்து பொட்டு குட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் அங்க சந்தைகள் இல்லையா, ஆடுகள் இல்லையா?
அதாவது சந்தைங்களோட எங்களுக்கு வந்து இந்த பிளட்டு அதுவும் மிக்சிங் பண்ணுறதுக்காக வந்தோம். இந்த பிளட்டு அந்த ஊர் கடாயுமே நம்ம எங்கள் ஊர் கடாயுமே
மேட் பண்ணி புது குட்டி எடுக்கலாம்னு பார்த்துருக்கீங்க.
ஆமாம்,
ஏன் இதை வாங்கிட்டு போய் அங்கே வளர்த்து விற்றா லாபம் இருக்கா?
அதோட ஈல்டு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. சரி, இப்போ இந்த இன்னைக்கு குட்டிகள் அமைஞ்சதா உங்களுக்கு?
அமைஞ்சது அமைஞ்சது.
அமைஞ்சது. எவ்வளோ குட்டிகள் எடுத்திருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு 40 குட்டி வாங்கிட்டோம்.
40 குட்டி. விலைகள்லாம் வித்தியாசம் எப்படி இருக்கு?
சேல் பரவாயில்ல,
பரவாயில்ல. உங்க ஊருக்கு பரவாயில்லையா இல்லை இன்னைக்கு வாங்க பரவாயில்ல.
எங்கள் ஊருக்கு பரவாயில்ல. எங்கள் ஊருக்கு
குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே,
ரெண்டு ஒரிஜினல் பொட்டு குட்டி. கிடா குட்டியா எப்படி?
கிடா குட்டி தான்.
கிடா குட்டி. சூப்பர். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்ண்ணே?
இது 3 மாதம் குட்டி.
3 மாச குட்டி.
ஆமாம், வேறு வண்டியில் போட்டிருக்கோம்.
ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா? வேற எதுவும் வாங்கி வண்டியில் போட்டிருக்கீங்க?
4 குட்டி, 4 வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? 4.
ஆமாம்
4 வாங்கியிருக்கீங்க. எல்லாமே ஒரு 2.5-3 மாதம் இருக்குமா அந்த தரத்திலே?
ஆமாம், 3 மாதம். அதுக்கு அது ஒரு 5 மாதம் இருக்கும்.
சரி, இந்த தரத்தில் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
என்ன காரணத்துக்காக வாங்கியிருக்கீங்க?
இது தோட்டத்தில் வளர்க்க தான்.
என்ன தோட்டத்தில் வளர்க்குறது பெருசாக்கி வித்துறது இல்லை?
சரி, பெருசாகி பெருசாகி விற்கிது. ஆமாம்
பெரும்பாலும் வெள்ளாடுகள் தான் வாங்குவாங்க.
ஆமாம், நம்ம செம்பரி தான் வாங்குது.
செம்மறி தான் உங்களுக்கு பிடிக்குமா?
பொட்டுக்கிடா பொட்டுக்கிடா பொட்டுக்கிடான்னு பொட்டுக்கிடா தான் போகிறோம்.
சென்டிமெண்டா? ம் ம் ஏன் இந்த பொட்டுக்கடை மேலே அவ்வளோ பிரியம்? ஏன்னா விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இது விலை கூட அதிகமாக இருக்கும். நல்லா போட்டதெல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ஓ
சாப்பிட்டு எவ்வளோக்குள்ள சாப்பிடுதோ அவ்வளோ உண்டாகும்.
ஓ
நாட்டு கிடாய் வந்து அப்படி சாப்பிட்டு வெயிட் போடாது.
வெயிட்டும் அது அந்த அளவுக்கு உருவாகும்.
உருவாகும்.
சரி, இப்போ இது நீங்கள் கையில் வச்சிருக்கிறது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு?
இது 12,000 வாங்குது.
6 6 12,000.
12,000.
விலை எப்படி இருக்குது? என்ன மதிப்பீட்டில் குட்டியை வாங்கினீங்க?
பரவாயில்ல, நல்ல குட்டி நல்ல விலை, சுமாரான குட்டி சுமாரான விலை.
சுமாரான விலை.
ம் ஆ ஆமாம்.
இது உங்களுக்கு குட்டி பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கின விலைக்கு தகுந்தானே? ஆச்சு,
வீடியோ எடுக்கிறல, மறுபடியும் வீடியோ ஸ்டார்ட் போடுங்க, ஃபுல்லாக போடுங்க.
போட்டோம், போதும், நீங்கள் போங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அப்போ வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி இல்லைங்க. நாட்டு கையில் தூக்கல.